வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்ல இருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் தான் ஒரு வீடு கொண்டு வந்துக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டிக்கிறாங்க. பேஸ்மெண்ட் பாருங்கள், உங்களுக்கு 40 அடி ரோடுங்க. 40 அடி ரோட்டில் பேஸ்மெண்ட் நல்லா ஹைட் ஏற்றிக்கிறாங்க. இது வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் அப்படிங்கிற டைப்பில் இந்த வீடு கொண்டு வந்துருக்குதுங்க. வீட்டோட ஃப்ரண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா எலிவேஷன் ஒர்க் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே வீட்டோட ரைட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. படிக்கு கீழே உங்களுக்கு ஒரு டாய்லெட்டும் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போர் வந்துருதுங்க அந்த வீட்டில், நிலத்தொட்டி வந்துடுது. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸுமே ஒட்டி கொடுத்துட்டாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம், போர் வசதியோடு வந்துடுது இந்த வீடு. ஒரு சின்ன பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வீடு. பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ள என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா 10க்கு 16ங்க சைஸில் நல்லா பெரிய சைஸ் ஹாலாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் அந்த வீட்டோட லேண்ட் சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட் லேண்டில் பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுமே உங்களுக்கு 6க்கு 8ங்கிற சைஸில் நல்லா தாராளமாக நின்று சமைக்கிற அளவுக்கு பெரிய சைஸ் கிச்சனாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 10ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. வீட்டோட இது வந்து ஒரு கார்னர் சைட்டுன்றதுனால உங்களுக்கு வெளிச்சத்துக்கு சுற்றியுமே ஜன்னல் வச்சு கட்டிக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் பாவிப்பாளையம் பக்கத்தில் வாரணாசி பாலத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 26 லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனல் திற நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுக்கு காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை கட்டிடங்கள் எது வேணாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குறதுக்கோ சேனல் திற நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.